Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். மாஞ்சோலை விவகாரம் தொடர்பாக இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். மாஞ்சோலை எஸ்டேட் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளை உள்ளடக்கியது தான் இந்த மாஞ்சோலை எஸ்டேட். இது முதல்ல சிங்கம்பட்டி ஜமீன் அப்படிங்கிறவர்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தொண்ணூற்றி ஒன்பது வருடங்களுக்கு எங்களுக்கு இது குத்தகைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜமீன்தார் முறை எல்லாத்தையும் வந்து ஒழிப்பு நடந்தது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில். அதுக்கப்புறமாகவே வந்து தொடர்ந்து இந்த குத்தகை காலம் முடியல அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அந்த கம்பெனி தான் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வேலை பளு, அவங்களுக்கு வந்து சரியான போதிய ஊதிய உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட போய் அவங்களுடைய குறைகளை வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங் அப்போது அங்கே இருந்த காவலர்கள்லாம் அவங்கள வந்து உள்ளே போக விடலை. இந்த பக்கம் தாமிரபரணி ஆறு, ஒரு பக்கம் வந்து கலெக்டர் ஆஃபீஸினுடைய என்ட்ரன்ஸ், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் காவலர்கள் வந்து தடியடி நடத்தினதுனால மக்கள் வேற வழி இல்லாமல் தாமிரபரணி ஆற்றுல குதிச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேர்கிட்ட இறந்து போகிறாங்க. இந்த சம்பவம் வரலாற்றில் மிகப்பெரிய வடுவாக இன்னும் இருக்கு. நடந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கும் மேலே ஆனாலும் கூட இன்னமும் தாமிரபரணி ஆற்றில் விழுந்து இருந்தவர்களுடைய அந்த மரணம் அப்படிங்கிறது வந்து இன்ன வரைக்குமே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமாகவும் மாஞ்சோலை எஸ்டேட் அப்படிங்கிறது வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர ஆரம்பிச்சது. இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து அந்த மக்கள் படுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் நிலமுடைய அந்த மாஞ்சோலை எஸ்டேட், அது போக ஒரு இன்னும் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி மூணு ஏக்கர் நிலம், இது தொடர்பாக இந்த எல்லா நிலத்தையும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரசாங்கம் வந்து காப்பு காடாக அறிவிக்குது. ஏன் அறிவிக்குது அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு தானே அவங்க எல்லாம் குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த குத்தகை காலம் இன்னும் ஒரு சில ஆண்டுகளை முடிவடைகிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடியே வந்து அந்த பர்மா கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து ரயத்துவாரி பட்டாமுறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கோர்ட்டில் கேட்குறாங்க. கோர்ட் வந்து அதை ரத்து பண்ணிடுறாங்க அவங்களுடைய மனுவை. அப்போது ரத்து பண்ணிட்டு தான் அதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து இந்த மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியை வந்து காப்பு காடாக, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்டாக அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமாக இன்னும் குத்தகை முடியல அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி அந்த எஸ்டேட்டும் சரி பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி அவங்களுடைய வசத்தில் தான் இருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டோட இந்த குத்தகை காலம் நிறைவடைகிற காரணத்தினால அந்த பர்மா கம்பெனி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விருப்ப ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிது. இது ரொம்ப பெரிய பூதாகரமான விஷயமாக திரும்பவும் வந்து இப்போ வெடிச்சிருக்கு. தொண்ணூற்றி ஒன்பதுல நடந்த அந்த மிகப்பெரிய துயர சம்பவம் சேர்ந்து இதோட நினைவு கூறப்படுது. இப்போ அந்த மக்களை வந்து திடீர்னு வெளியேற்றினீங்கன்னா அவங்க எல்லாரும் எங்கே போவாங்க? கிட்டத்தட்ட நான்கு ஐந்து தலைமுறைகளாக தொண்ணூற்றி தொண்ணூறு வருஷத்துக்கும் மேலாக அந்த மக்கள்லாம் வந்து அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இலை பறிக்கிற தொழிலை தவிர்த்து வேற எந்த விஷயமுமே அவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்போ நீங்க திடீர்னு அந்த மக்களை வந்து விருப்ப ஓய்வு கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து பேசப்பட்டது. இதுக்கப்புறமாக இதனுடைய எதிரொலியாக விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வருது. கோர்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு கிட்ட ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீலகிரி, கோவை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்காக டான்டியே வந்து அங்கே இருக்கக்கூடிய எஸ்டேட்டுகள்லாம் எடுத்து நடத்தினது மாதிரி இங்கே இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டையும் வந்து டான்டி எடுத்து நடத்தலாமே, நடத்த முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ சமீபத்தில் அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டான்டியால மாஞ்சோலை எஸ்டேட்டை எடுத்து நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களால அந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை எடுத்து தான் நடத்த முடியாதே தவிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் சரி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்து தரோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனிதவள மேலாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேற எந்த தொழிலையுமே அறியாதவங்க. ஏன்னா பிறந்ததுல இருந்தே தலைமுறை தலைமுறையாக அங்கதான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அந்த தொழிலை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. அந்த பகுதியை அரசாங்கமே எடுத்து டான்டியே எடுத்து நடத்தும் போது அவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க அந்த வாழ்வாதாரத்தை வந்து தொடர்ந்து அதே வேலையை தெரிந்த வேலையவே செய்யறதுனால அவங்களுக்கும் வந்து நிச்சயமாக இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க அந்த இடத்த விட்டுட்டு வெளியில வரணும், இவங்களுக்கு வந்து நாங்கள் தனியாக வீடு பண்ணுறோம், வீடு கட்டித்தரோம், அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு வேற ஏற்பாடுகள் செய்து தரோம்னு சொன்னாலும் கூட அந்த மக்களுக்கு இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நீலகிரி பகுதியில் செய்ய முடிஞ்ச அரசால ஏன் வந்து இப்போ மாஞ்சோலை எஸ்டேட்டுக்கு பண்ண முடியல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அரசாங்கத்தை நோக்கிய வைக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கு. மற்ற எது எதுக்கோ செலவு பண்றீங்க, டாஸ்மாக எடுத்து நடத்தக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு டான்டியை வச்சு இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை எடுத்து நடத்த முடியாதா? அப்ப அரசாங்கம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குது? ஆஹ் இப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் நாளை பின்ன என்னதான் நீங்க வீடு கட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்க வந்து கேரண்டி, நாங்க எல்லாமே பண்ணித்தரோம்னு நீங்க சொன்னாலும் கூட அவங்க காலம் காலமாகவே அங்கவே இருந்து வந்த மக்கள் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கான வாழ்வாதாரம் அங்கிருந்து வெளியில வரும்போது நிச்சயமாக பாதிக்கப்படும். இதனால அவங்க வந்து முன்னாடி இருக்கும்போது அவங்க அடிமைகளாக இருந்தாங்க அந்த பர்மா கம்பெனி கிட்ட. அவங்களுக்கான தேவையான அடிப்படை விஷயங்கள் அப்போ கிடைக்கல, நீங்க அதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி அவங்களுக்கு வந்து அங்கேயே வேலை கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு செய்திகளை வந்து தொடர்ந்து எல்லாரும் முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுக அரசின் மீது மக்களுக்கு நிறைய விரக்தி இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்க வந்து கொலை நடக்காத நாட்களே இல்லை, நிறைய ஆணவ படுகொலைகள் நடக்குது, பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடக்குது, கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு இது மாதிரியான நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஆளுங்கட்சியான திமுக மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் மேலும் திரும்பவும் வந்து திமுக மேல இன்னொரு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் மூலமாக சொல்லப்படுது. ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த தாமிரபரணி சம்பவம் நடந்தப்பவும் திமுக தான் ஆட்சியில இருந்தது. அப்படிங்கிறப்போ தொடர்ந்து இந்த மாஞ்சோலை எஸ்டேட் விவகாரம் குறித்து அப்போ யார் திமுகவிலிருந்து ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் இருக்குமா, அந்த மக்களுக்கான நியாயம் அப்படிங்கிறது கிடைக்காமலே போயிடுமா, திமுக அரசு அந்த மாஞ்சோலை விவகாரத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து வஞ்சிக்குதா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகளும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. இது மாதிரியான பல்வேறு விமர்சனங்களையும் திமுக அரசு கவனத்துல எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறமாச்சும் அவங்களுடைய அந்த டான்டியை வச்சு எங்களால் நடத்த முடியாது அப்படிங்கிற விஷயத்த வாபஸ் வாங்கிக்கிட்டு மக்களுக்காக, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களுடைய உளவியல் சார்ந்த ஒரு சில நலன்களையும் யோசிச்சு அரசு திரும்பவும் வந்து டான்டி மூலமாக அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா, அப்படி இல்லை நாங்கள் வந்து சொன்னது தான், ஏற்கனவே சொன்னது மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு வீடும் அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களையும் மாற்று பண்ணி தரோம் அப்படிங்கிற விஷயத்துல தான் குறிக்கோளோட அதை தான் பண்ணுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.